வணக்கம். எடப்பாடி ஐயா வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல வந்து ஸ்டாலின் ஐயா என்னவெல்லாம் பேசுனாங்க செந்தில் பாலாஜியை குறித்து அப்படின்னு வந்து ஒரு காணொலியை காட்டுறாங்க. அதாவது மக்கள் ஒன்றை கவனிக்கணும், இந்த அரசியல்வாதிகள் வந்து எப்படியெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் திட்டிக்கிறாங்க அப்படின்னு. நீ பெரிய கொள்ளைக்காரனா, நான் பெரிய மக்கள் சொல்லலை, இவன் கொள்ளையடிச்சிருக்கான் ஊழல் பண்ணியிருக்கான் அப்படின்னு மக்கள் சொல்லலை, இந்த அரசியல்வாதிகளே வந்து அப்ரூவரா மாறிடுறாங்க. நீ இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்க, நீ தான் இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்க, உன்னுடைய ஆட்சியில இவ்வளவு கொள்ளை நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் தேர்தல் பிரச்சாரத்திலையும் வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் உண்மையே பேசுறாங்க. கரூர்ல போய் எதிர்கட்சியாக இருக்கும்போது, எதிர்கட்சி ஸ்டாலினாக இருக்கும்போது கரூர்ல செந்தில் பாலாஜியை எப்படியெல்லாம் வசைப்பாடினாரு, ஆளுங்கட்சியான முதல்வரான பிறகு எப்படியெல்லாம் செந்தில் பாலாஜியை பாராட்டுறாரு. ஓராண்டுகள் சிறைச்சாலையில் இருந்ததுக்கு காரணம் திமுக, திமுக போட்ட வழக்கு தானே. அப்ப மக்களாகிய நாம வந்து எப்படி இந்த அரசியலை கவனிக்கிறோம்? மாறி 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 நீ கொள்ளக்காரன், நீ நீ தான் கொள்ளக்காரன், நீ இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கன்னு மாறி மாறி சொல்றாங்க. அப்ப இந்த கொள்ளைக்காரங்களுக்கு நாம ஏன்டா வாக்கு செலுத்தணும்? அப்ப புதியதா யாரு இருக்காங்க, மக்களுக்காக யார் உழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம கவனிச்சு வந்து வாக்கு செலுத்துறது இல்லையே, பழகிட்டோம் நம்ம. ஏன் தெரியுமா? அவங்க கொள்ளையடிக்கிறதுல இலவசமாகவும் வாக்குக்கு காசாகவும் இந்த மக்களுக்கு கொடுத்து கொள்ளையில பங்குதாரர்களா வந்து இந்த மக்களை மாத்தி வச்சுட்டாங்க. யாருப்பா கொள்ளையடிக்கல? இது வந்து மக்கள் வந்து இதுக்கு பழக்கப்பட்டுட்டாங்க. பெரியவங்க வந்து ஏதோ ஒரு அன்பினால வந்து என்ன தவறு பண்ணாலும் அந்த தலைவர்களுக்கே வந்து வாக்கு செலுத்தி அந்த தலைவர்களே வந்து அதிகாரத்துக்கு வர வைக்கிறது. இப்ப இது என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வந்து அவங்க பிள்ளைகளை அவங்க பேர பிள்ளைகளை வந்து அடிமைப்படுத்துறது, அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை அடகு வைக்கிறது. இதனால என்னாச்சு அப்படின்னா, தமிழ்நாடு பத்து லட்சம் கோடி கடன் இருக்கு. நான் கடன் வாங்கலை, நீ கடன் வாங்கலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நான் கடன் வாங்காமே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் தலை மீதும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கடன் இருக்கு. அதுக்கு வட்டி ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்ட முடியாம நம்ம அங்கங்க வட்டிக்கு கடன் வாங்குறோம். அது போக நாம யாருக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு வர வைக்கிறோமோ அந்த கட்சிகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இலவசம், வாக்கு காசு, அவர்கள் அடி கொள்ளையடிப்பதற்கு இதுக்கெல்லாம் சேர்த்து அவர்கள் தனியா கடன் வாங்குறாங்க. யாரை வச்சு கடன் வாங்குறாங்க? இந்த நிலத்தின் வளங்களை நம்பி, இந்த நிலத்துல வாழ்ற மக்களை நம்பி கடன் வாங்கிட்டே இருக்காங்க.